லூக்கால எழுதுறாரு பாருங்க, 22, 20, 23 ஆண்டவர் சொன்னாரே, பேதுருவை பார்த்து சொல்றார், சாத்தான் உன்னை சொலவுல புடைக்கிறதுக்கு என்னிடத்துல என்ன கேட்டான்? அப்ப நான் என்ன சொன்னேன்? உன் விசுவாசம் ஒளிஞ்சு போகாதபடிக்கு வேண்டாம்பான்னு சொல்லிட்டேன். நீ என்ன பண்ணு, நீ குணப்படு, அப்புறம் உன் சகோதரனை ஸ்திரப்படுத்து. வாசிங்க அந்த வசனத்தை, லூக்கா 22:32. நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக நான் வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை, சகோதரனை அல்ல சகோதரரை என்ன செய்ய, ஸ்திரப்படுத்து. ஊழியக்காரனுடைய ரெண்டாவது வேலை, முதல்ல அந்த ஊழியக்காரன் ஸ்திரப்படணும், ரெண்டாவது அவன் அநேக சகோதரர்களை ஸ்திரப்படுத்த வேண்டும். அவன் அநேக மனிதர்களை கர்த்தருக்குள்ள என்ன செய்யணுங்க, ஸ்திரப்படுத்த வேண்டும். அப்போஸ்தலர் அதிகாரத்தில் நீங்க வாசித்து பார்த்தா பேதுரு எழுதுவார், நீங்கள் கர்த்தருடைய கிருபையிலே நிலை கொண்டிருந்து ஸ்திரப்படுங்கள்னு சொல்லுவார். 7 விதமான ஆலோசனை கொடுப்பார் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல. கர்த்தருக்குள்ள ஸ்திரப்படுகிறது இருக்கு, மன நிர்ணயமாய் அவரிடத்தில் நிலைத்திருங்கள்னு சொல்லுவார். இப்படி 7 விதமான அந்த ஸ்திரமா நிற்கிறதுக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல 7 ஆலோசனைகளை பேதுரு சொல்லுவார், பவுலும் பேதுருவும் சேர்ந்து. இப்ப சகோதரர்களை ஸ்திரப்படுத்துற ஊழியக்காரங்க இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்களா? ஒரு பெரிய ஊழியக்காருக்கு டிரைவரா இருந்தவர் பின்வாங்கியே போயிட்டார். பெரிய ஊழியக்காருக்கு டிரைவரா இருந்தவர் என்ன வாங்கி போயிட்டாரு? கேட்டா சொல்றாரு, பாஸ்டர் அவங்க எல்லாம் வெளியில தான் ஊழியக்காரங்க, உள்ளுக்குள்ள அவங்க கிட்ட ஒரு ஸ்திரத்தன்மையே கிடையாது, அவங்கள பார்த்தா நம்ம இடறிட வேண்டிதான். ஏன்? இது ஊழியக்காரங்களுடைய வாழ்க்கை, ஊழியக்காரனுடைய அந்தரங்கங்கள், ஊழியக்காரனுடைய வெளிப்படையான வாழ்க்கை, உள்ளான வாழ்க்கையில மற்றவர்கள் ஸ்திரப்படுவதற்கு ஏதுவான குவாலிட்டி ஒண்ணுமே இல்லை. அது கூட இப்ப கூட இருந்துச்சுங்க, நிறைய பேர் ஸ்திரப்பட்டு திடப்படுத்தப்பட்டனும் அப்படின்ற எண்ணத்துல தான் பல ஊழியங்கள் ஓடுது. இந்த தமிழ்நாட்டில் கூட இந்த 3 எழுத்து சர்ச்சை ஒன்று இருக்கு, வெள்ளை வெள்ளையன்னு எல்லாம் வெள்ளையும் சொல்லையுமா இருப்பாங்க. அந்த 3 எழுத்து சர்ச்சை வந்து நல்ல வெள்ளையாவே இருப்பாங்க. கருப்பா பிறந்தாலும் வெள்ளையா இருப்பாங்க, வெள்ளையா பிறந்தாலும் வெள்ளையா இருப்பாங்க, கையும் வெள்ளையா இருக்கும், கழுத்து வரைக்கும் வெள்ளையா இருக்கும், எல்லாமே வெள்ளை வெள்ளைன்னு இருப்பாங்க. ஐயோ, போன 2-3 மாதத்துக்கு முன்னாடி பிரச்சனை வந்து போலீஸ் கேஸ் ஆகி மீடியா வரைக்கும் வந்து பேரு கெட்டு நாத்து அடிச்சு. இதை போன ஜனவரி ஆண்டவர் சொல்றார், அந்த 3 எழுத்து சர்ச்சை நான் ரோட்டுக்கு கொண்டு வருவேன்னாரு. அப்ப நாங்க இது பெரிய நிர்வாகம் இல்லையா, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை மகனே, அந்த சபையை நான் தெருவுக்கு கொண்டு தெருக்கூத்தா மாத்துவேன்னாரு.
நான் அப்போ சொன்ன, ஆண்டவரே இதை சொல்றதுக்கு எங்கிட்ட தகுதி இருக்கா, எங்கிட்ட ஸ்தானம் இருக்கான்னு எனக்கு தெரியல, நீ சொல்றீர் அதனால தைரியமா சொல்றேன். அப்ப 3 தலைமுறை அந்த சர்ச்சில் நிலை கொண்டு இருக்கிற ஒரு மனிதர் சொல்றார். மனிதர்கிட்ட சொன்னேன். அவர் சொன்னாரு, பிரதர் இந்த வருஷத்துக்குள்ள அந்த சபையில பிரச்சனை வரும், அது கேவலமா மாறும் அப்படின்னு. அவர் சொன்னாரு, என்ன பாஸ்டர் ஒரு ஆலமரத்தை போய் அசைக்கலான்னு பாக்குறீங்க, எதுங்க எது எவ்வளவு பெரிய ஆலமரம் பாஸ்டர், அதை போய் அசைக்கலான்னு நினைக்க நீங்க சொல்றீங்களே, இது உங்களை நினைச்சா எனக்கு பரிதாபமா இருக்குன்னார். டிசம்பர் மாசம் அவர் என்ன வேற மாதிரி பார்க்கிறார். ஏன்னா உள்கூத்து அவ்வளவு பெருசா இருக்கு. ஏன் இப்போ மற்றவங்களை ஸ்திரப்படுத்த வேண்டிய அநேகர் இன்னைக்கு ஸ்திரப்படுத்துற வேலையை செய்யறது இல்லைங்க. சரி, இந்த ராபோஜன உபதேசமே 1 கொரிந்தியர் 11 அதிகாரத்தில் எதுக்குங்க வந்துச்சு? பவுல் அந்த இடத்துல ராபோஜன ஆராதனைக்குரிய ஒரு சத்தியத்தை கொண்டு வராரு, எதுக்குங்க? அந்த சபைக்குள்ள ஸ்திரத்தன்மை இல்லை. முந்தி சாப்பிடுறாங்க, முந்தி முந்தி என்ன செய்யறாங்க, இணையனமா சேர்ந்து சாப்பிடுறாங்க. உயர்வானவங்களாம் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க, எளிமையானவங்க சாப்பிடுறதுக்கு அவங்க நேரம் கொடுக்கல, அதை மதிக்கவே இல்லை. அப்ப பவுல் உங்களால இந்த சபையில இடரல் உண்டாகுது, ஸ்திரத்தன்மை அற்று போகுது, அதனால அந்த உபதேசத்தை சொல்ல போய் தான் ராபோஜன உபதேசம் வெளியே வருது, நிருபங்கள்ல. அப்ப பவுல் எந்த அளவுக்கு சகோதரர்களை ஸ்திரப்படுத்துவதற்கு எடுத்த பிரயாசங்கள் என்னங்க? ஊழியக்காரங்க எல்லாம் சும்மா நினைக்காதீங்க. நீங்க மற்ற சகோதரர்களை என்ன செய்யணும்? ஸ்திரப்படுத்தணும். ஒருத்தர் என் கூட பழகி இடர்றாங்கன்னா நான் ஸ்திரப்படுத்துற ஊழியத்தை செய்யல, இயேசுவின் வருகையை சொல்றதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது. நான் சகோதரர்களை ஸ்திரப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறதே. எனக்கு கொடுத்த சபையை ஸ்திரப்படுத்தணுமே, எனக்கு பழக்கப்பட்ட சகோதரர்களை ஸ்திரப்படுத்த வேண்டிய வேலை என்கிட்ட இருக்குதுங்க. என்னால யாருக்கு முகதாட்சினியம் பார்க்க முடியாது. முகதாட்சினியம் பார்த்து இன்னொரு சகோதரனை நான் அழிவுல கொண்டு போய் நிறுத்த முடியாதுங்க. ஒருவனை கோடீஸ்வரன் ஆக்கிடலாம், 10 லாரி வாங்க வச்சிடலாம், 10 கம்ப்யூட்டர் வாங்க வச்சிடலாம், ஆடி கார் வாங்க வச்சிடலாம். ஆனா அவனை ஸ்திரப்படுத்துறது அதை விட பெரிய வேலை. அல்லேலூயா. அவனை ஸ்திரப்படுத்துறது பெரிய வேலைங்க. ஒரு சினிமாவில் நடிக்கிறவனுக்காக ஜெபம் பண்ணி நீங்க 10 பட வாய்ப்பு கூட வாங்கி கொடுத்துடலாம். அது ஆண்டவர் கொடுக்குறாரா சாத்தான் கொடுக்குறானா நமக்கு தெரியாது. நீங்க ஜெபம் பண்ணி என்ன வேணா பண்ணிடலாங்க. ஆனா ஒரு சகோதரனை ஸ்திரப்படுத்தி கர்த்தருக்குள்ள நிலைநிறுத்துறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அதனாலதான் ஆண்டவர் பேதுரு பார்த்து சொல்றார், நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரனை ஸ்திரப்படுத்து. முதலாவது நீ ஸ்திரப்படுன்னு அழகா எழுதுறாரு. ரெண்டாவது உன் சகோதரனை ஸ்திரப்படுத்துங்க. உங்களுக்கு அறிமுகமான கர்த்தர் உங்களுக்கு காண்பித்து கொடுத்த ஒருவரையும் தவற விட்டுறாதீங்க. உங்ககிட்ட ஒருத்தர் பழகுனா இந்த பாஸ்டர் எது சொன்னாலும் கரெக்டாக சொல்லுவார், கரெக்டாக செய்வாருன்னு சொல்ற அளவுக்கு வாழ்ந்து காட்டுங்க.
உங்களுடைய ஸ்திரத்தன்மையை ஊழியத்தில் காட்டுங்க. உங்களுடைய ஸ்திரத்தன்மையை உங்களுடைய நடத்தையில காட்டுங்க. பிறர் ஸ்திரப்படணும். சபையில் இருக்கிறவங்க எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தா எப்படிங்க? எப்ப சபையை விட்டு போகலாம்? அப்பா செத்தாருன்னா பையன் சர்ச்சை பொறுப்பெடுக்கிறதுக்கு முன்னாடி ஜனங்க சபையை விட்டு போகிறதுக்கு ரெடியா இருக்குது. சாரா அம்மா செத்த உடனே சபை ஜனங்கள்லாம் வெளியே போயிடுச்சு. அங்க யாருமே என்னவா இல்ல, ஸ்திரமா இல்ல. சகோதரர்களை ஸ்திரப்படுத்துற பணியை சபை ஊழியக்காரன் செய்யணுங்க. தம் உடன் ஊழியனை ஸ்திரப்படுத்தணும். தனக்கு கர்த்தர் அறிமுகமாக்கி கொடுத்த சகோதரர்களை ஸ்திரப்படுத்தணும். சபையை ஸ்திரப்படுத்தணுமே. உங்களுக்கு கர்த்தர் நியமித்து கொடுத்த சகோதரர்களை எல்லாம் நீங்கள் ஸ்திரப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. உங்களுக்கு ஒரு ஜனத்தை காட்டுறாரு, அந்த ஜனத்தை ஸ்திரப்படுத்துங்க. ஆமென். சகோதரர்களை ஸ்திரப்படுத்துற வேலையை நீங்க செஞ்சுதான் ஆகணும். தீர்க்க தரிசனம் சொல்றீங்களோ இல்லையோ, என்ன செய்யணும்? ஜனங்களை கர்த்தர் நியமித்த சகோதரர்களை சபைகளை கர்த்தருடைய நாமத்தினால நீங்கள் ஸ்திரப்படுத்தணும். சொல்லணும், அந்த மிஷினரி வந்தாருங்க எங்க ஊர்ல, அவர் செத்து போயிட்டாருங்க, அதுக்கு நாங்க சாட்சியா நிற்கிறோம். இந்த சத்தத்தை தானே பேதுரு சொன்னாரு அப்போஸ்தலர் 4:12. இயேசு வந்தார், நீங்க அவரை கொலை செய்தீங்க, அவரை பிதா உயிரோடு எழுப்பினார், அதுக்கு நாங்க என்னவா இருக்கிறோம்? சாட்சி. அப்ப இயேசு இவர்களை ஸ்திரப்படுத்தினாரே. அதனாலதான் பிதா கிட்ட சொல்லும் போது சொல்றார், கேட்டின் மகன் ஒருவன் ஒளிந்தானே அல்ல, ஒளிந்தானே அன்றி மீதி எல்லாரையும் நான் என்ன பண்ணி வச்சிருக்கிறேன்? ஸ்திரப்படுத்தி வச்சுட்டு போறேன். 11 பேரை. அந்த 11 பேர் 120 பேரா மாறி அதுதானே இன்னைக்கு உலகம் முழுவதும் மாறிக்கொண்டிருக்கிறது. அப்ப மற்றவங்களை ஸ்திரப்படுத்துற ஒரு பணியை நீங்க பலவீனமா நினைச்சிடாதீங்க. பட்டினியா இருந்தாலும் உலகத்துல சொல்லுவாங்க, இருதயத்தில் 1000 துக்கம் இருந்தாலும் அதை வெளிக்க காட்டாம மற்றவங்க முன்னாடி எப்படி இருங்க, சிரிச்சு சந்தோஷமா. ஏன் அதை சொல்றாங்க? உங்களை பார்த்து ஒருத்தன் ஆறுதல் அடையணும்னு வரும்பொழுது நீங்கள் அவனிடத்தில் அவநம்பிக்கையான வார்த்தையை பேசிவிட்டால் அவன் ஆறுதல் அடைய மாட்டான். உங்களை பார்த்து ஒருவன் ஸ்திரப்படணும்னு வரும் பொழுது உங்களுடைய பலவீனமான வாழ்க்கையை பார்த்து அவன் ஸ்திரத்தன்மையே வேண்டாம் என்று சொல்லிவிடக் கூடாதே. அவன் துருபதேசம் வருதே. துருபதேசம் வர்றதுக்கு காரணமே சகோதரர்களை ஊழியர்கள் ஸ்திரப்படுத்தாததுதான். உமாசங்கர் நல்ல மனிதர் தான். அவரை சகோதரர்கள் ஊழியர்கள் அவரை என்ன செய்யல, ஸ்திரப்படுத்தல. அவர் 100 பைபிள் கொடுக்கிறார், 1000 பைபிள் கொடுக்கிறார்னு சொல்லிட்டு அவருக்கு சால்வியை போட்டு டின்னரை கொடுத்து அவரை கவுத்துனாங்களே தவிர அவர் நிலைச்சு நிக்கணும், அவர் ஸ்திரமா நிக்கணும்னு ஒரு பய கூட தமிழ்நாட்டை நினைக்கலங்க. உமாசங்கர்னா சாதாரண ஆளா? படிச்ச மனுஷன், தாராளமா கர்த்தருடைய ஊழியத்துக்கு கொடுக்க நினைச்ச மனுஷன், வேதம் இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேதத்தை கையில கொடுக்கணும்னு ஒரு வெறியோடு இருந்த மனிதர். அவரை டிஸ்ட்ரிக்ட் வாரியா கூப்பிட்டு 1000 பைபிள் கொடுக்கிறாருன்னு அவரை கவுத்தி அவரை முட்டை போட வச்சாங்க. ஆனா அவரை ஸ்திரப்படுத்தணும்னு ஒரு தலைவர் கூட நினைக்கலையேங்க. இன்னைக்கு அவர் வீட்டு சபை ஆரம்பிச்சிட்டாரு, அவர் பேசுறது தப்புன்னு சொல்றவன், இதுக்கு காரணம் நீங்க தானே.
ஆமென். எவ்வளவு வெள்ளைக்காரங்க வெளிநாட்டுல இருந்து வந்து பணம் கொடுத்தா இப்ப ஒரு பையன் வர்றது இல்லையே. முந்தி எங்க பார்த்தாலும் ஊழியர் மீட்டிங் கன்வென்ஷன்லாம் யார் பேசுவா? வெள்ளைக்காரன் பணம் கொண்டு வந்து பேசுவாங்க. இப்ப யாரும் வர்றதில்லை. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இந்தியன்ஸும் நம்மளை கொள்ளடிக்கிறவங்க தான், நம்மளை ஸ்திரப்படுத்துறவங்க இல்லை. அதனால இவங்க ஐக்கியமே நமக்கு வேண்டான்னு முடிவு பண்ணிட்டான். இன்னும் நிறைய சொல்லிட்டு போலாம். ஏங்க, கூடுமான வரைக்கும் நீங்க ஸ்திரமா வாழுங்க. நீங்க பழகுற, ஊழியம் செய்கிற உங்க சபையில் இருக்கிற ஜனம், உங்க சகோதரர்களை ஸ்திரப்படுத்த கொஞ்சம் தியாகம் பண்ணுங்க. ஆமென். பவுல் அழகா எப்படியாயினும் சிலரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படி. ஆனா இதை வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க லீடர்ஸ். ஆத்ம ஆதாயம்ன்ற வார்த்தைக்கு கொண்டு போயிட்டாங்க. அங்க ஸ்திரப்படுத்துற உபதேசத்தை தான் பவுல் பேசுறார். எப்படியாயினும் சிலரை ஆதாயப்படுத்தும்படிக்கு. நல்லா கவனிங்க. அப்ப எப்படியாயிலும் ஆண்டவருக்காக சகோதரர்களை ஆதாயப்படுத்தணும்னு நினைச்சாரு பவுல். நம்ம ஆளுங்க அந்த வசனத்தை திருக்கி ஆத்மாதாயம் பண்ணணும், அதனால பணத்தை கொண்டா, பொருளை கொண்டா, சொத்தை கொண்டா. என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க? சகோதரர்களை ஸ்திரப்படுத்து. உங்க முன்னாடி ஒரு பலவீனமான சகோதரர் வந்தா அவரை கொஞ்சம் கர்த்தருடைய வார்த்தையினால ஸ்திரப்படுத்துங்க, ஆவியினால ஸ்திரப்படுத்துங்க, அபிஷேகத்தினால ஸ்திரப்படுத்துங்க, உபதேசத்தினால ஸ்திரப்படுத்துங்க, கர்த்தருடைய வார்த்தைகளினால ஸ்திரப்படுத்துங்க. அவங்க நீங்க செத்தால் என்ன செய்ய மாட்டாங்க? ஸ்திரத்தன்மையை இழந்து போக மாட்டாங்க. ஊழியக்காரர்கள் முதலாவது தாங்கள் ஸ்திரமடைய வேண்டும். இரண்டாவது சகோதரர்களாகிய சபையையும் தேவ ஜனத்தையும் தேவனுடைய பரிசுத்தவான்களையும் ஸ்திரப்படுத்த வேண்டியது ஊழியர்கள் மேல் விழுந்திருக்கிற. இது கர்த்தர் பார்த்துக் கொள்வாருங்க. யார் பார்த்துக்குவா? கர்த்தருக்கு வேற வேலை இல்லை. அதை தானே உங்ககிட்ட தந்திருக்கிறார், என்கிட்ட தந்திருக்கிறார். நீ போ ஸ்திரப்படுத்துன்னு சொல்லிட்டு நான் போய் காணிக்க வாங்கிடுறேன், மீதி எல்லாம் நீங்க பார்த்துங்க. யாரு? நான் திட்டங்கள் தீர்மானங்கள்லாம் போட்டு நான் கலெக்ஷன் பண்ணிக்கிறேன் ஆண்டவரே, இவங்களை ஸ்திரப்படுத்துறதெல்லாம் யார் பார்த்துக்கிட்டோம்? ஆவியானவர் பார்த்துக்குவார். எல்லா பயிலுக்கும் தொப்பி வைக்க போறார். நாங்க திட்டம் போடுவோம், நாங்க சொல்லுவோம், காசை வாங்குவோம், நாங்க ஜபயம் கட்டுவோம், லட்ச லட்சமா செலவழிப்போம், கோடி கோடியா செலவழிப்போம். ஸ்திரப்படுத்துற வேலையை யார் செய்வா? ஆவியானவர் செய்வார். அப்ப எதுக்கு நீங்க புடுங்கிறதுக்கு உட்காந்துருக்க? என்னத்தை கலட்ட உட்காந்துருக்க? சில ஆளு ரோட்ல வண்டி பஞ்சர் ஆயிட்டுனா காருக்குள்ள படுத்து கடந்து கலட்டுவான், கிளச்சு போயிடும். அந்த காலத்தில் இருந்த ஆம்னி, இந்த ஓம்னி வேன்லாம் இருக்கு பார்த்தீங்களா, மாருதி வேனு, இதெல்லாம் செல்ஃப் மோட்டர் போயிடும். இதெல்லாம் அப்படியே காரு கீழே படுத்து கிடந்து என்ன செய்வாங்க? கலத்துவாங்க. நம்ம எல்லாம் மறைஞ்சிரிஞ்சு கலத்துறான், மறைஞ்சிரிஞ்சு பிடுங்குறான். ஆனால் சகோதரர்களை ஸ்திரப்படுத்துகிற வேலையெல்லாம் ஆவியானவர் பார்த்துக்குவார். யார் பார்த்துக்குவா? நாங்கள் சொல்லுவோம் பாஸ்டர், நாங்கள் அவங்க பின்னாடியே போக முடியுமா? நீங்க பின்னாடி போக வேண்டாம். நீங்க ஸ்திரப்பட்ட வாழ்க்கை அவங்கள துரத்தணும்.
நீங்க ஸ்திரப்பட்ட வாழ்க்கை அவங்களை என்ன செய்யணும்? ஐயோ எங்க பாஸ்டர் வர்றாரு, அவர் உத்தமமான ஒரு தேவ மனுஷன், அவருக்கு சபையில் இருக்கிறோம், நாங்க உத்தமமா இருக்கணும். அந்த மாதிரி துரத்துறாங்களா? எங்க பாஸ்டர் எப்ப பார்த்தாலும் காணிக்க காணிக்கன்றார். அல்லேலூயா. நான் இன்னைக்கு வரைக்கும் சொல்றேங்க, 36 வருஷம் இந்த ஊழியத்தில் இருக்கேன், வாய் திறந்து காணிக்க கேட்காமலே நான் நல்லா இருக்கேங்க. வாய் திறந்து நான் காணிக்க கேட்கவும் முடியாது. நான் சத்தியம் பேசிட்டு என்ன செய்ய முடியாது, காணிக்க கேட்கறதே கிடையாதுங்க. கரெக்டாக கர்த்தர் என்னுடைய படி எனக்கு அளந்து தாராருங்க. நிறையாவும் தரமாட்டாரு, குறையாவும். அவருக்கு தெரியும், அந்த பயலுக்கு நிறையா கொடுத்தா பிரச்சனை, குறையா கொடுத்தாலும் பிரச்சனை. இவன் எப்படினாலும் நம்மளை தான் இடிக்க போறான். அதனால இவனை கரெக்டாக அவனுடைய படியை அளந்து கொடுக்கலான்னு எனக்கு கரெக்டாக அளந்து கொடுக்குறாருங்க. குறையவும் தரமாட்டாரு, கூடவும் தரமாட்டார். கரெக்டாக தந்துட்டு இருக்கிறாரு 36 வருஷம். நான் கேட்கிறேன், அந்த படி கொஞ்சம் கூட தேவையில்லையே. அவர் எனக்கு அளந்து கொடுக்குற படி என்ன செய்யல? அவர் சொல்றாரு, டேய் நீ 100 வருஷம் வாழ்ந்தாலும் நான் உனக்கு அளக்கிற படி தேயாது, அது கரெக்டா இருக்கும். ஆமென். இந்த வருஷம் வருஷம் திராசெல்லாம் என்ன செய்வாங்க? அரசாங்கம் எடுத்துட்டு போய் என்ன செய்யும்? திராசையும் அந்த கிலோ குண்டுகளையும் முத்திரை போட்டு தருவாங்க. 1 கிலோலேருந்து 5 கிலோ 10 கிலோ வரைக்கும் அந்த குண்டுகளெல்லாம் அரசாங்கம் எடுத்துட்டு போய் இது கரெக்டாக 5 கிலோ வெயிட் இருக்குது, இது கரெக்டாக 2 கிலோ இருக்குது, 2 கிலோ 1 கிலோ இருக்குது, இது 100 கிராம் இருக்குது, இது 50 கிராம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த படியை முத்திரை கொண்டு போய் கரெக்டாக எடை பார்த்து முத்திரை போட்டு தருவாங்க. இப்போ அதெல்லாம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. அந்த காலத்தில் நாங்களும் பிஸ்னஸ் பண்ணுற காலத்தில் அப்படி தான் நடந்துச்சு. ஏன் அது தேயக்கூடாது. அது மாதிரி ஆண்டவர் எனக்கு அளக்கிற படி ஒரு நாளும் தேயலைங்க. அதனால யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறேன். கர்த்தர் போஷித்துட்டே இருக்கிறார். நான் என்னைக்காவது யாரையாவது நிர்பந்தம் பண்ணி விட்டால் அவர்களை என்னால் ஸ்திரப்படுத்த முடியாது. அலே ஆமென். ஒரு அம்மா போன் பண்றாங்க, பாஸ்டர் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு போதகர் ஒருத்தர் இருக்கிறாரு, யாருன்னு தெரியல, அவர் எனக்கு தெரியல என்ன அவர் பேரை சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அவரையும் நான் ஒரு முறை தான் பார்த்துருக்கிறேன், நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்ன ஹெல்ப் பண்ணணும்? அவருடைய ஃபோன் நம்பர் தர்றேன், அவருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. என்ன வார்த்தை சொல்லணும்? இல்லை அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வர்றாரு. எது அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை பார்த்தார், ஏதோ கஷ்டப்படுறாரு, ஒரு 100 ரூபா 500 ரூபா காணிக்கை கொடுத்துடலாம், அது பிரச்சனை இல்லை. வரும்பொழுதெல்லாம் என் மருமக தான் வீட்டில் ஒத்தையில இருக்கு, என் மனைவி வைக்கிற மீன் குழம்பு நல்லா இல்லை, நீங்கள் மீன் குழம்பு வச்சு தாங்கன்னு கேட்குறாரு. ஆமென். என் மனைவி வைக்கிற கறி குழம்பு நல்லா இல்லை, உங்கள் வீட்டில் அன்னைக்கு கறி குழம்பு சாப்பிட்டேன் நல்லா இருந்துச்சு, அந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சு வச்சிங்கன்னா நான் அடுத்த வாரம் வந்து எடுத்துக்கிறேன்றாரு. என் மருமகளுக்கு இப்போ கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அதனால் என்கிட்ட சொன்னா, அதனால் நான் உங்களுக்கு அந்த பாஸ்டர் தெரியுமா அப்படின்னு நான் சொன்னேன். அவரையும் நான் ஒரு முறை தான் பார்த்துருக்கேன். அவர் சொன்ன ஃபோன் நம்பர் கொஞ்சம் தர்றேன் பா. நான் சொன்னேன், நான் சொல்கிறத விட நீங்களே சொல்லிடுங்க.
எனக்கு இந்த வேலை வேண்டாம். ஏன்னா நான் மீன் வச்சு மீன் குழம்பும் கொடுக்கல, கறி குழம்பும் கொடுக்கல. கொடுத்தா நான் சொல்லலாம், கொடுத்தது நீங்கள் தானே, அதனால் நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லிருங்கண்ணே. அப்புறம் அவங்களே ஃபோன் பண்ணி சொன்ன பிறகு அவர் அந்த தொந்தரவு கொடுக்கறது இல்லை, அந்த வீட்டுக்கு பக்கமே போகிறதில்லை. சரி, இந்த மாதிரி ஒரு இழிவான ஆதாயத்துக்காக நீங்களும் நானும் ஊழியம் செஞ்சா ஒரு சகோதரர்களை கூட என்ன செய்ய முடியாது, ஸ்திரப்படுத்த முடியாது. நாசரேத்தில் ஒரு ஊழியக்காரர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கூப்பிடுறார். அவரு கொஞ்சம் செல்வாக்குள்ளவர் தான். இந்த மாதிரி ஆனால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு ஜெபம் வரணும் வாங்கினேன் அப்படின்றார். அவர் சொல்றார், எனக்கு ஒரே ப்ரோக்ராம், இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, டைமே இல்லை அப்படின்ட்டார். அவர் கூப்பிட்ட டேட்டுக்கு இவர் வர முடியாதுன்ட்டார். ஆனால் இவரை விட கொஞ்சம் செல்வாக்கு உள்ளவர், வசதி உள்ளவர், பணம் உள்ளவர், அவர் வீட்டில் அவர் அங்கே உட்கார்ந்துருக்கிறார் கூட்டமாக வந்து. அவர் இவருக்கு ஃபோன் பண்றார், தம்பி அண்ணன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க இன்னைக்கு, நீ வா. இவருக்கு எப்படி இருக்கும் இருதயம்? இவர் ஒண்ணுமே சொல்லாம போனை வச்சிட்டார். இன்னொருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றாரு, அந்த பயலை எங்க வீட்டுக்கு ஜாமனை கூப்பிட்டேன், எனக்கு நேரமே இல்லைன்ட்டான். என்னை விட 10 மடங்கு பணக்காரனா இருக்கான், எனக்கு தெரிஞ்சவன். அவன் கூப்பிட்டான், அவன் வீட்டில் வந்து உட்காந்துருக்கான். அவன் எனக்கு ஃபோன் பண்ணி, தம்பி நீ எங்க வீட்டுக்கு வாரியான்னு கேட்கான். உங்களுடைய சில பிரயாணங்கள், உங்களுடைய சில வார்த்தைகள், உங்களுடைய சில செயல்கள் கூட சகோதரர்களை என்ன செய்ய பண்ணிவிடும்? இடற பண்ணிவிடும். சகோதரர்களை ஸ்திரப்படுத்தி பழகுங்க. உங்களை ஸ்திரப்படுத்துங்க. ரெண்டாவது, உங்களுக்கு அறிமுகமான கண்ணில் காண்கிற சகோதரர்களை ஸ்திரப்படுத்துங்க. நான் யாரை பார்த்தாலும் புத்தி சொல்லிக்கிட்டு இருப்பேன். என்னால் சும்மா இருக்கவே, அவங்க வயசானவங்க, வயசு குறைவு, அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களே, தப்பு இல்லையாம்பேன். அவங்க முதல்ல எனக்கு கசப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, என்னமோ பாச அவசரப்பட்டு நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்க, அது எனக்கு லாபம் ஆயிடுச்சு, நான் திருந்திட்டேன்பாங்க. என்னால் இன்னொருத்தரை ஸ்திரப்படுத்தாமல் இருக்க முடியாது. அந்த வேலையை தான் நமக்கு தந்திருக்கிறார். அதுக்கு தான் சாப்பாடு கொடுக்கிறார், அதுக்கு தான் வஸ்திரம், அதுக்கு தான் ஊழியக்காரன் ஸ்தானம், அதுக்கு தான் காணிக்கை, அதுக்கு தான் கௌரவம், அதுக்கு தான் அபிஷேகம். என்னை நான் வளர்த்துக் கொள்ளுகிறதற்கு அல்ல, என்னை வளர்க்கிறவர் அவர் தானே. நான் அவரை அல்லவா வளர்க்க வேண்டும். மூன்று.